ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கிளிமூக்கு சிக்ஸ் இப்போ அவைலபிள் இருக்குது. அதை பற்றி எனக்கு வீடியோவில் பார்க்க போகிறீங்க, சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சிக்ஸ் இப்போ அவைலபிள்ஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்ம பார்த்திங்கன்னா வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்கும் சேஃப்டியான முறையில் ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம பிளேஸ் பார்த்திங்கன்னா சேலம் தான், சரிங்களா? சிக்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்குது, சரிங்களா? வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஜோடி இருக்குதுங்க அவைலபிள். கிட்டத்தட்ட ஒரு 5 ஜோடி பக்கமாகவே அவைலபிள்ஸ் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம நண்பரோடையது தான். இதை நம்மக்கிட்ட தான் இருக்குது. இப்போ வேணுங்கிறவங்க வந்து கால் பண்ணிங்கன்னா நம்ம வந்து வாங்கிக்கலாம். நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து ஆல் இந்தியாவுக்கு அனுப்பிகிட்டு இருக்கிறோம். சேஃப்டியான முறையில் உங்களுக்கு வந்து சேரும், சரிங்களா? வேணுங்கிறவங்க வந்து கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம், சரிங்களா? லைவாகவும் வந்து வாங்கலாம். நம்ம பிளேஸ் பார்த்தீங்கன்னா சேலம் தான். மறக்காமல் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, சரிங்களா? Thank you.